இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி சாதம் பண்ணிடலாம். அதுக்கு வந்து இப்போ நான் வந்து இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு குருணையில் செய்ய போகிறேன். நான் இப்போ வந்து நான் அந்த டிஷ்ஷு வந்து பார்த்தேன் ஒரு இதில் நல்லா இருந்தது. தக்காளி, நெய், அந்த குருணை, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் எடுத்துக்கணும். இதுக்கு வந்து பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலையெல்லாம் வச்சுக்கணும். இது புதினா கொத்தமல்லியும் வச்சுக்கணும். நான் வாங்கிட்டு வரல, அதனால் இல்லை. நீங்கள் போட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால தான் நான் மறுவாட்டி உங்களுக்கு செஞ்சு காட்டலான்ட்டு ஒரு இதில் பார்த்தேன். இது ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து இந்த குருணையை கழுவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருங்க. இப்போ எண்ணெய் வந்து 2 குழிக்கரண்டி ஊற்றிங்க. ஊற்றிக்கிட்டு நெய் கொஞ்சம் ஊற்றிங்க. அதில் எண்ணெய் 2 பங்குன்னா நெய் 1 பங்கு ஊற்றிங்க. ஊற்றிக்கிட்டு இந்த பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, இந்த சோம்பு, கடல் பாசி எல்லாத்தையும் போட்டுங்க. கசகசா எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அது நல்லா செவக்கட்டும். இது பொரிஞ்சோடனே வெங்காயம் போடணும். நல்லா நீல வாக்கில் அரிஞ்சு 2 3 வெங்காயம் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு பெரிய வெங்காயமாக இருந்தால் 2 போதும். அந்த 2 வெங்காயத்தையும் நல்லா வதங்கணும். வெங்காயம் மட்டும் ரொம்ப நேரம் வதங்கணும். அது பாட்டுக்கு அந்த வெங்காயம் வதங்கட்டும். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு டிஷ். இந்த தின்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுங்க. நான் இப்போ 2 கிளாஸ் போடுறேன் அரிசி, நீங்கள் 2 கிளாஸ் வந்து இஞ்சி பூண்டும் போட்டுக்கணும். போட்டு இது நல்லா வதங்கட்டும். ஊர்லெல்லாம் கூட நாங்கள் நெல் அரைக்கையில் அந்த ஒரு சைடு வந்து இந்த குருணை கொட்டும். இப்போ இது வந்து 3 தக்காளி, நல்லா பெரிய தக்காளி நான் அடித்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி சின்ன தக்காளியாக இருந்தால் நீங்கள் 5 போட்டுங்க. இது பெருசு, நல்ல பெருசு, அதனால் 3 இது நான் அடித்து போட்டேன். இப்போ பச்சை மிளகாய் போட்டுங்க. பச்சை மிளகாய் வகுந்து போடாதீங்க, அது ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் புட்டுட்டு போட்டுங்க. நான் ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஏன்னா மிளகாத்தூள் வேறு சேர்ப்போம், பிரியாணி மசாலா வேறு சேர்ப்போம். அதனால் நம்ம வந்து பச்சை மிளகாய் 3 போதும். அது ஃப்ளேவருக்காண்டி போடுறது. அந்த நாங்கள்லாம் அரிசி அரைக்கையில் அந்த குருணை ஒரு பக்கெட்டு, ஒரு மிஷினில் அது ஒரு பக்கெட்டு வரும். அதை எடுத்து நாங்கள் உப்புமா செய்வோம். ஆனால் இது மாதிரி செஞ்சு சாப்பிடையில ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிரியாணியை விட ரொம்ப நல்லாயிருக்கு. கொஞ்சமாக ஒரு ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் போட்டுங்க. போட்டுக்கிட்டு இது நல்லா வதக்குங்க. அந்த எண்ணெயிலே வதக்குங்க. இதுக்கு நீங்கள் கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுங்க. என்னன்ட்டு நான் வாங்கலை, அதனால நான் போடலை. நீங்கள் போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இப்போ இந்த பிரியாணி மசாலாவில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுங்க. போட்டுக்கிட்டு இதையும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த குருணையும் அரை மணி நேரம் கழுவிட்டு ஊற வச்சுருங்க. இது நம்ம தாளிக்க போகலையே கழுவிட்டு ஊற வச்சா அது கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் நல்லா வதங்குறது வரையும் அது ஊறினா போதும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அதை நல்லா வதக்குங்க அது வரையும். இது அந்த குருணையில் தான் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நான் அந்த கூழுக்கு ஊற்றுறதுக்கு ஆடி மாதம் வாங்கினது. இந்த குருணை என்ன பண்ணுறேன்னு தெரியலை. பார்த்தா ஒரு இதில் செஞ்சாங்க. அது செஞ்சு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் நான் இதை. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த கிளாஸில் தான் நான் வந்து 2 கிளாஸு அரிசி இந்த குருணை எடுத்தேன். இப்போ ஒரு கிளாஸு இதுக்கு அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நான் இப்போ 2 கிளாஸ் அரிசி எடுத்துருக்கேன்னா 4 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன் நான். இந்த 4 கிளாஸ் வந்து குக்கரில் வச்சா போதும். இப்போ நம்ம வந்து இது இதிலே வைக்க போகிறதுனால இன்னும் ஒரு அரை கிளாஸ் வந்து நான் அந்த கடாயிலே வைக்க போகிறேன். அதனால் இன்னும் ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கணும். குக்கரில் இருந்தால் 4 கிளாஸ் போதும். இப்போ அரை கிளாஸ் சேர்த்து ஊற்றிக்கணும் இதில். இப்போ நல்லா இது வந்து கொதிக்கட்டும். கல் உப்பு போட்டு நல்லா வச்சுருங்க. நல்லா கொதிக்கிறது. இதுக்கு தேவையான கல் உப்பு போட்டுங்க. இது நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஊற வச்ச குருணை எடுத்து அதில் போட்டுக்கணும். இதை போட்டுங்க. நல்லா நல்லா ஒன்றோட ஒன்று தண்டாமல் நல்லா பொல பொலன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணியை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதை நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். ஃபுல்லுலே இருக்கட்டும். ஒன்றும் ஃபுல்லில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் தண்ணியெல்லாம் வற்றணும். இன்னொரு வாட்டி மூடி வச்சிடணும். அது நல்லா இன்னும் தண்ணி வற்றட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வற்றி வந்துருச்சு. இப்போ தம்மு வச்சிடலாம் நம்ம. இந்த அளவுக்கு இப்போ தம்மு வச்சோன்னா கரெக்டாக வெந்துடும். இது இப்போ முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு கீழே ஒரு இது மாதிரி ஒரு கடாய் மாதிரி வச்சுட்டு அது மேலே தூக்கி இந்த எண்ணெய் சட்டியை தூக்கி வச்சுருவேன். அதான் அது மேலே அப்புறம் வெயிட் வச்சிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இதை பாருங்கள், கீழே அந்த இது வச்சுருக்கேன் நான். வச்சுட்டு அது மேலே வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டேன். இப்போ இது மேலே ஒரு இதில் வந்து தண்ணி வச்சு அது மேலே தூக்கி வச்சிருவோம். கிண்ணம் வச்சு தண்ணி வச்சு அப்படியே வச்சிட வேண்டியதான். இப்போ பாருங்கள், சுவையான தக்காளி சாதம் ரெடி.
இங்கே பாருங்கள் எவ்வளோ பொல பொலன்னு வந்துடுச்சு. இது ரைஸில் பண்ணுறத விட அந்த குருணையில் பண்ணுறது அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. அது சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அது சூப்பராக, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் இப்போ நான் போட்டேன். இது ரொம்ப நல்லா இருந்துச்சுன்ட்டு. இப்போ இதுக்கு பக்கத்து ரைட்டாக வச்சுங்க. இங்கே பாருங்கள், இன்னும் ஆற ஆற நல்லா பொல பொலன்னு வந்துடும். இந்த தக்காளி சாதத்தை வச்சுங்க. இந்த குருணையில் செஞ்சது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.